ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலங்கள். சந்திரனின் நட்சத்திரமான ரோகிணி அதிகம் ஒளிரும் தன்மை கொண்ட நட்சத்திரமாகும். சுக்கிரனை ஆட்சி வீடாகக் கொண்ட ரிஷபராசியில் அமைந்திருக்கும் நட்சத்திரம் ரோகிணி. ரோகிணி நட்சத்திரத்தில்தான் பகவான் கிருஷ்ணர் அவதரித்தார். அவருடைய அவதாரம் கம்சனின் அழிவுக்குக் காரணமாக இருந்ததால் ரோகிணியில் பிறந்தால் தாய்மாமனுக்கு ஆகாது என்று சொல்லுவதுண்டு. ஆனால் அது முற்றிலும் சரியில்லை. புதனும் லக்கினத்துக்கு 5ஆம் இடத்துக்கு உரிய கிரகமும் இருக்கும் நிலையைப் பொறுத்தே தாய்மாமனுக்கு ஆகுமா ஆகாதா என்பதை முடிவு செய்ய வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அமைதியான வாழ்க்கையையே எப்போதும் விரும்புவீர்கள். எல்லோரிடமும் மென்மையாகப் பேசிப் பழகுவீர்கள். இனிப்பு வகைகளை விரும்பி உண்பீர்கள். பெரியவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுப்பீர்கள். எந்தச் சந்தர்ப்பத்திலும் விதிமுறைகளை மீறமாட்டீர்கள். ஒருவர் எத்தனை பெரிய பதவியில் இருந்தாலும் உங்களிடம் மிகவும் பிரியத்துடன் நடந்து கொள்வார்கள். சகல வித்தைகளையும் ஆர்வத்துடன் கற்றுத் தேர்ச்சி பெற்று விளங்குவீர்கள். பல மொழிகளிலும் தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள். என்றாலும் தாய்மொழியை மிகவும் நேசிப்பீர்கள். சிலர் எதிர்காலத்தை கணித்துச் சொல்லும் ஆற்றல் பெற்றிருப்பீர்கள். விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்களை அணிவதை விரும்புவீர்கள். எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டுச் செய்வீர்கள். உங்களுடைய பேச்சாலும் செயலாலும் எதிரிகளைக் கூட கவர்ந்து விடுவீர்கள். நேர்மைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். மற்றவர்கள் தவறு செய்தால் தட்டிக் கேட்பீர்கள். உள்ளதை உள்ளபடி பேசுவீர்கள். ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையைப் பெற்றிருப்பீர்கள். கலைத்துறை சார்ந்த போட்டிகளில் பரிசும் பதக்கமும் பெறுவீர்கள். கற்பனை வளம் அதிகம் பெற்றிருப்பீர்கள். மனைவிக்கு விட்டுக் கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். பிள்ளைகளிடம் மிகவும் அன்புடன் நடந்து கொள்வீர்கள். அதன் காரணமாகவே அவர்களை அதிக சுதந்திரம் கொடுத்து வளர்ப்பீர்கள். உங்களில் சிலர் திரைப்படத்துறையில் பெயரும் புகழும் பெற்றிருக்கக்கூடும். எப்போதும் சுகபோகங்களுடன் வாழ வேண்டுமென்று விரும்புவீர்கள். பொதுநல சேவையில் ஈடுபடுவதில் விருப்பமுள்ளவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் முதலாளியாக இருந்தாலும் உங்களுக்கு கீழ் பணிபுரியும் பணியாளர்களை மதிப்புடனும் அன்புடனும் நடத்துவீர்கள். எப்போதும் சிரித்த முகத்துடன் காட்சி தருவீர்கள். உங்கள் தோற்றத்தை வைத்து உங்கள் வயதை கணிக்க முடியாது. சகல கலைகளுக்கும் உரிய சந்திரனின் நட்சத்திரமான ரோகிணி ஆடம்பர கிரகமான சுக்கிரனின் ராசியான ரிஷப ராசியின் ஆளுகையின் கீழ் வருகிறது. சந்திரனின் சாரம் பெற்றுள்ள இந்த நட்சத்திரம் பால்வெளியில் அதிகம் ஒளிரும் தன்மையுடையது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எந்த வித்தையையும் விரிவாகக் கற்றுக்கொள்வதில் வல்லவர்கள். பெரிய பதவியில் இருப்பவர்களுக்கு உங்களை மிகவும் பிடிக்கும். ஜாதக அலங்கார நூல் நீரதிக தாகமுளன் சொன்னது கேட்பான் புலவன் நிருபன் என்கிறது.
அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மோர், பழரசம், இளநீர், பசும்பால் போன்ற பானங்களை விரும்பி அருந்துபவராகவும் கார வகைகளை விரும்பாதவராகவும் இருப்பார்கள் என்கிறது. பெரியோரின் அறிவுரைகளைக் கேட்டு நடப்பவராகவும் மொழிப் பாடங்களில் பண்டிதராகவும் பசித்தவர்க்கு உணவு தருபவராகவும் விளங்குவார்கள் என்பது இதன் பொருள். நட்சத்திர மாலை என்னும் நூல் வருங்காலத்தை உணரும் ஆற்றலைப் பெற்றும் பெண்களுக்குப் பிரியமானவராகவும் தங்கத்தால் செய்த ஆபரணங்களையும் விலை உயர்ந்த ரத்தின ஆபரணங்களையும் விரும்பி அணிபவராகவும் விளங்குவார் என்கிறது. யவன ஜாதகப் பாடல் சூருபஸ்திர என்கிறது. அதாவது அழகானவராகவும் ஸ்திர புத்தியுடையவராகவும் இருப்பார்கள் எனக் கூறுகிறது. இவர்கள் அமைதியான வாழ்க்கையையே அதிகம் விரும்புவார்கள். மெல்லிய குரலில் பேசுவார்களே தவிர அதிர்ந்து பேசமாட்டார்கள். தெளிந்த அறிவுடனும் அதி நுட்ப மதியுடனும் எந்த ஒரு செயலையும் செய்வார்கள். இவர்கள் செய்யும் செயல்களைக் கண்டு பகைவர்கள் கூட வியப்படைவர். ஆடை அணிகலன்களில் தனி கவனம் செலுத்துவார்கள். தவறுகள் செய்யத் தயங்குவார்கள். ஆகவே எப்போதும் நேர்மையாக இருப்பதையே விரும்புவார்கள். பேச்சில் ஒளிவு மறைவு என்பதே இருக்காது. சொன்ன சொல்லைக் காப்பாற்றுபவராகவும் இருப்பார்கள். அளவற்ற செல்வம் திரண்டு இருக்கும். எப்போதும் கற்பனை உலகில் சஞ்சரித்துக் கொண்டே இருப்பார்கள். இவர்களில் சிலர் கவிதை, கட்டுரை, கதை, நாடகம் ஆகியவற்றை எழுதுவார்கள். பெரும்பாலோர் திரைத்துறையில் பெரிய கலைஞர்களாக இருப்பார்கள். நிர்வாகத் திறமை இல்லாவிட்டாலும் சிலர் மாபெரும் தொழிலதிபராக இருப்பார்கள். முதலாளியாக இருந்தாலும் சிறிதும் கர்வம் கொள்ளாமல் தொழிலாளியை தனக்குச் சமமாக நடத்துவார்கள். கலைப் போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசு, பாராட்டு பெறுவார்கள். விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை அதிகம் இருக்கும். குறிப்பாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் எப்போதும் தன் மனைவிக்கு விட்டுக் கொடுத்துப் போகிறவராக இருப்பார்கள். பிள்ளைகளுக்கு அதிக சுதந்திரம் கொடுப்பார்கள். சுகபோக வாழ்க்கையை வாழும் இவர்களுக்கு கூடவே சோம்பேறித்தனமும் அதிகமாக இருக்கும். இரக்க குணம் இவர்களிடம் வஞ்சமில்லாமல் இருக்கும். சண்டை போடும் இரு தரப்பினரையும் இனிமையான பேச்சால் சமாதானப்படுத்தி ஒற்றுமை ஏற்படச் செய்வார்கள். அடிக்கடி தண்ணீர் குடிக்கவும் அதிக நேரம் நீராடவும் விரும்புவார்கள். இனி நட்சத்திர பாதவாரியாக பலன்களைப் பார்ப்போம். ரோகிணி ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி செவ்வாய். கம்பீரமான தோற்றம் பெற்றிருப்பீர்கள். நன்றாக அலங்கரித்துக் கொள்வதை விரும்புவீர்கள். மற்றவர்களுக்காக ஆடம்பரச் செலவுகளைச் செய்வீர்கள். தவறு செய்தால் தட்டிக் கேட்பீர்கள். மற்றவர்கள் தவறான பாதைக்குச் செல்லாமல் வழிநடத்துவீர்கள். விளையாட்டில் ஆர்வம் இருப்பதால் படிப்பில் அவ்வளவாக அக்கறையில்லாமல் இருப்பீர்கள். அதன் காரணமாக படிப்பில் தடைகள் ஏற்படக்கூடும்.
காதலுக்கு முக்கியத்துவம் தரும் நீங்கள் காதலித்த பெண்ணையே திருமணம் செய்து கொள்வீர்கள். அடிக்கடி உணர்ச்சிவசப்படுவீர்கள். முங்கோபத்தின் காரணமாக மற்றவர்களிடம் கடுமையாகப் பேசுவீர்கள். ஆனாலும் உடனே மறந்து சமாதானக் கொடி உயர்த்துவீர்கள். காரமான உணவுகளை அதிகம் விரும்பிச் சாப்பிடுவீர்கள். தற்பெருமை கொண்டவர்களாக இருப்பீர்கள். உங்கள் நவாம்ச அதிபதியாக செவ்வாய் இருப்பதால் காவல், இராணுவம் போன்ற துறைகளில் சாதனையாளர்களாக விளங்குவீர்கள். நினைத்ததை எப்படியும் அடைந்து விடுவீர்கள். ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதம். பரிகாரம். செங்கல்பட்டுக்கு அருகிலுள்ள திருமலை வையாவூர் ஸ்ரீயலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீபிரசன்ன வெங்கடேசப் பெருமாளை நவமி திதியில் சென்று வணங்குதல் நலம். ரோகிணி இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி சுக்கிரன். ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் சாந்தமாக, சாத்விக குணம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையிலும் உண்மையை மட்டுமே பேசுவீர்கள். உங்களுடைய அனுசரித்துச் செல்லும் பண்பின் மூலம் பல நல்ல நண்பர்களைப் பெற்றிருப்பீர்கள். எப்போதும் துருதுருப்பாக எதையேனும் செய்து கொண்டிருப்பீர்கள். கல்வியில் அதிக ஆர்வம் பெற்றிருப்பீர்கள். தேர்வுகளில் முதலிடம் பிடிப்பீர்கள். இசையில் ஆர்வமும் தேர்ச்சியும் பெற்றிருப்பீர்கள். மற்றவர்களால் முடியாத காரியங்களைக் கூட சவாலாக எடுத்து முடித்துக் காட்டுவீர்கள். மென்மையான சுபாவத்தின் காரணமாக அனைவரின் அன்புக்கும் பாத்திரமாவீர்கள். கணிதத்துறையிலும் ரசாயனத்துறையிலும் ஈடுபாடுள்ளவர்களாக இருப்பீர்கள். எடுத்த காரியத்தில் எத்தனை தடைகள் ஏற்பட்டாலும் விடாப்பிடியாக இருந்து முடித்துக் காட்டுவீர்கள். இயல்பிலேயே தர்ம சிந்தனை அதிகம் பெற்றிருப்பீர்கள். சாஸ்திரங்களிலும் புராணங்களிலும் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். உங்களில் சிலர் ஜோதிடத்திலும் ஆர்வமும் தேர்ச்சியும் பெற்றிருப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதம். பரிகாரம். சின்ன காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ வரதராஜப் பெருமாளை சனிக்கிழமை வணங்குதல் நலம். ரோகிணி மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி புதன். சுகபோகங்களுடன் வாழ விரும்புவீர்கள். வாழ்க்கையில் சுயமுயற்சியால் முன்னேற வேண்டுமென்று நினைப்பீர்கள். பல விஷயங்களைத் தெரிந்து வைத்திருப்பீர்கள். ஆனாலும் ஒன்றும் தெரியாதவர் போல் காட்டிக் கொள்வீர்கள். இசைக்கலையில் ஆர்வமும் தேர்ச்சியும் பெற்றிருப்பீர்கள். பெரும்பாலான நேரங்களில் கனவுலகில் சஞ்சரிப்பீர்கள். சிறு வயதிலிருந்தே இலக்கியங்களில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். கதை, கவிதை எழுதுவதில் ஆர்வமும் திறமையும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். பள்ளி, கல்லூரிகளில் ஆசிரியர்களால் பாராட்டப்படுவீர்கள். இனிப்புச் சுவையில் விருப்பமுள்ளவர்களாக இருப்பீர்கள்.
பிள்ளைகளிடம் அதிக பிரியம் கொண்டிருப்பீர்கள். எந்தத் துறையாக இருந்தாலும் வித்தியாசமாகச் செயல்பட்டு சாதனை படைப்பீர்கள். பல விஷயங்களைச் செய்வதை விட ஒரு விஷயத்தை வித்தியாசமாகச் செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள். மறைமுக எதிரிகளை இனம் கண்டு ஒதுக்குவீர்கள். ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் பரிகாரம். சென்னை நங்கநல்லூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீலட்சுமி நரசிம்மரை வணங்குதல் நலம். ரோகிணி நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி சந்திரன். எப்போதும் சட்டத்துக்குக் கட்டுப்பட்டு நடக்க வேண்டுமென்று நினைப்பீர்கள். உண்மைக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். எல்லோரும் சமாதானமாகவும் ஒற்றுமையாகவும் இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். கோபத்தினால் திருத்துவதை விட அன்பினால் திருத்தவே விரும்புவீர்கள். பிள்ளைகளிடம் மிகுந்த அன்பு கொண்டிருப்பீர்கள். வாழ்க்கைத் துணையிடம் மாறாத காதல் கொண்டிருப்பீர்கள். ஒருவரை மிகச் சரியாக எடை போட்டு விடுவதில் வல்லவராக இருப்பீர்கள். இதனால் யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது. மற்றவர்களின் பிரச்சனைகளுக்குச் சரியான தீர்வு சொல்வதில் வல்லவராக இருப்பீர்கள். இதன் காரணமாகவே பலரும் தங்கள் பிரச்சனைக்குத் தீர்வு தேடி வரும் நபராக இருப்பீர்கள். பிதிர் வழிச் சொத்துகளும் தாய்மாமன் வழியில் சொத்துகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்றவர்களை அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். எப்போதும் நண்பர்களுடன் இருப்பதையே விரும்புவீர்கள். வீட்டிலும் அவ்வப்போது உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சியடைவீர்கள். சினிமா, ஜோதிடம் ஆகிய துறைகளில் பெயரும் புகழும் பெற்று விளங்குவீர்கள். ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதம் பரிகாரம். மன்னார்குடியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ வாசுதேவனையும் ஸ்ரீ ராஜகோபாலனையும் வணங்குதல் நலம்.